டிராக்ட் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் ஒன்பது குத்து கலப்பை விற்பனைக்கு வந்திருக்கங்க இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்ட் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அவ்வளோதான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்களை போகலாம் ஸ்ப்ரிங் டைப் கலப்பை விற்பனைக்கு வந்திருக்கங்க மகேந்திரா கலப்பை ஆம் சைஸ் வந்து ஒரு இன்ச் ஆமாம்ங்க போல் டைப்பில் வந்து வரும் கலப்பை இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் நம்பியூரில் இருக்கங்க விலை ஓனர் தரப்பிலிருந்து இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் கேட்குறாங்க இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றொரு விலாசம் இரண்டுமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க ஒன்பது கோத்து கலப்பை ஸ்பிரிங் டைப் கலப்பை தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலபைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்துவிடலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே